காங்கிரஸ் தலைவர் rahul gandhi அவர்களை aishwarya rai பச்சன் மீதான அவதூறுகள் குறித்து பாரதிய ஜனதா கட்சி கண்டித்துள்ளது. ஐஸ்வர்யா ராய் பச்சனை தாழ்த்திய பிறகு rahul gandhi புதிய தாழ்நிலைக்கு சென்றதாக பாஜக தெரிவித்துள்ளது. கர்நாடக பாஜகவும் முதலமைச்சர் சித்தராமையாவை கடுமையாக சாடியுள்ளது. rahul gandhi ஒரு கன்னடிகாவை அவமதித்தது குறித்து அவரிடம் கேள்வி எழுப்பியது. கர்நாடக பாஜக தனது ட்விட்டர் பதிவில், இந்தியர்களால் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டதால் rahul gandhi இந்தியாவின் பெருமை ஐஸ்வர்யா ராய் பச்சனை தாழ்த்தி பேசியதன் மூலம் புதிய தாழ்நிலைக்கு இறங்கியுள்ளார். நான்காவது தலைமுறை வம்சாவளி சாதனைகள் இல்லாத அவர் இப்போது ஐஸ்வர்யா ராய் மீது அவதூறுகள் செய்கிறார். அவர் ராகுல் காந்தியின் முழு குடும்பத்தினரை விட இந்தியாவுக்கு அதிக பெருமை சேர்த்துள்ளார். மேலும் அந்த ட்விட்டர் பதிவில், திரு சித்தராமையா, உங்கள் தலைவர் ஒரு கன்னடிகாவை அவமதிப்பதை தொடரும்போது உங்கள் கன்னட பெருமையை நீங்கள் நிலைநிறுத்துவீர்களா? இத்தகைய மரியாதையின்மையை எதிர்த்து பேசுவீர்களா? அல்லது உங்கள் முதல்வர் நாற்காலியை பாதுகாக்க மௌனம் காப்பீர்களா என்று கேட்டுள்ளார். rahul gandhi ஜனவரி 22 அன்று ராம் மந்திர் விழாவில் ஐஸ்வர்யா ராய் இருந்தது பற்றி பேசிய காட்சிகளையும் பாஜக பகிர்ந்துள்ளது. ஒரு வீடியோவில் rahul gandhi aishwarya rai அந்த நிகழ்வில் நடனமாடி அமிதாப் பச்சன் அங்கே பங்களா நடனம் ஆடுவதாக குற்றம் சாட்டுகிறார். ஐஸ்வர்யா ராய் இராம லல்லா சிலை பிரதிஷ்டை விழாவில் கலந்து கொள்ளவில்லை. இருப்பினும் அவரது கணவர் அபிஷேக் பச்சன் மற்றும் மாமனார் அமிதாப் பச்சன் கலந்து கொண்டனர். ராகுல் முன்னதாக அவர்கள் நிகழ்வில் கலந்து கொண்டதற்காக ராம் லயா கோயில் பிரதிஷ்டை விழாவை பார்த்தீர்களா? ஒரே ஒரு ஓபிசி முகம் இருந்ததா? அமிதாப் பச்சன், aishwarya rai மற்றும் நரேந்திர மோடி இருந்தனர் என்று கிண்டல் செய்தார். அயோத்தியில் உள்ள ராம் கோயில் நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பிரபலங்கள், அரசியல்வாதிகள் மற்றும் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இருப்பினும் பாஜக அதை அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துகிறது என்று குற்றம் சாட்டி காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இந்த நிகழ்வை புறக்கணித்தன.